ஹாய் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து jackfruit வந்து பலா மரத்துலேருந்து வெட்ட போகிறோம். அது பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா ஒரு காமிச்சோம் ஒரு சாக்கு, அந்த சாக்கில் தான் நம்ம வெட்ட போகிறோம். அது எப்படி வெட்டுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப இந்த மாட்டம் வெட்டுறது ரொம்ப ஆபத்தானது தான். ரொம்ப ஹைட்டில் உள்ளதை நாங்கள் இப்படி தான் வெட்டுவோம். ஹைட்லன்னு இல்லை, பக்கத்தில் இருந்தாலும் நாங்கள் இப்படி தான் வெட்டுவோம். பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஃப்ரெண்டு வந்து மரத்தில் ஏறிக்கிட்டு இருக்காப்புல. ஏன்னா ரொம்ப வாது இல்லாதனால ரொம்ப சிரமப்பட்டு மேலே போயிருக்காரு வாதை பிடிச்சி.
ஆனால் கீழே வந்து கேப்பு இல்லாமல் அடிக்கணும்.
பார்த்தீங்கன்னா கீழேருந்து அது வரைக்கும் வாது இல்லை. இது பார்த்தீங்கன்னா இந்த இந்த பலாப்பழம் பார்த்தீங்கன்னா எப்படியும் நாற்பத்தஞ்சு அடி ஹைட்டில் இருக்குது இந்த பலாப்பழம்.
இல்லை கலர் இருக்குது.
மேலே உள்ளது ஏறி வெட்ட போகிறாரு.
இல்லை எல்லாத்துலேயும் கலர் இருக்குது.
அது மேலே ஏறினதுக்கப்புறம் வாது பிடிச்சி ஏறாததுனால கத்தியை கொண்டுட்டு போகல. இப்போ நம்ம கத்தியை மேலே தூக்கி வீசி அவர் கே பிடிச்சி அவர் மேலே கத்தியை கொண்டுட்டு போவாப்புல மேலே ஏறி. இந்த சாக்கு பாருங்க கிடக்கு, அது மூலியமாக தான் வெட்ட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா சூரிய ஒளியெல்லாம் நமக்கு தெரியலை சரியாக. அவர் வந்து மேலே கிடக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சைடு வந்து சூரிய ஒளி அடிக்கிறதுனா நமக்கு சரியாக தெரியலை. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஏறிட்டு இருக்காப்புல. போயிட்டு அவரை மேலே போயிட்டு அது முத்தலா பிஞ்சான்னு பார்த்துட்டு மேலேருந்து அதை பலாப்பழத்தை வெட்டி போடுவாப்புல.
அதை எடுத்துறியா?
அதை நம்ம இது பண்ணணும். பார்த்தீங்கன்னா இப்போ அவர் போய் இந்த கீழே ஒரு காய் இருக்குது, அதையும் பார்க்காரு.
ஆ
ஏன்னா முத்தலா பிஞ்சான்னு பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா அவர் போயிட்டார் மேலே. பார்த்தீங்கன்னா ஹைட்டுக்கு போயிட்டார். முன்னில் போயிட்டீங்கன்னா ரெண்டு காய் இருக்குது மேலே. இப்போ இப்போ ஒவ்வொரு காயாக அதை எடுக்க போகிறாப்புல. அதான் ஒவ்வொரு காயை எடுக்கிறதுக்கு அவர் பார்த்துட்டு இருக்காப்புல. ஏன்னா அவர் மேலேருந்து வெட்டணும், வெட்டி கீழே போடும்போது எந்த வாதிலையும் அடிக்காமல் கீழே விழ விழணும். வாதில் அடிச்சிச்சுன்னா அது வந்து வேறு எங்கே வேணால் அடித்து நம்ம மேலுக்கு வர வாய்ப்பு இருக்குது. இல்லை வேறு எங்கே வேணால் கீழே விழுந்து அதை உடஞ்சி போயிடும் அந்த பலாப்பழம். இப்போ பார்த்தீங்கன்னா அவர் மேலே ஏறிட்டார். அந்த சாக்கு புருட்டை கரெக்டாக அந்த சாக்கால் நம்ம எப்படி அடிக்கிற மாதிரி பாருங்கள். ஏன்னா அவர் அங்கேருந்து மேலே வெட்டி போட போகிறாரு. அவ்வளோதான், இப்படி தான் அடிக்கணும். இது கொஞ்சம் மிஸ் ஆச்சுன்னா காய் கரெக்டாக அடிக்கலைன்னா, கரெக்டாக காய் மேலேருந்து கீழே வரும்போது கரெக்டாக அடிக்கலைன்னா காய் ரெண்டாக உடையோட வாய்ப்பு இருக்குது. இது மட்டும் அடித்தா தான் காய் கொஞ்சம் சேஃப்டியாக இதாகும். இதில் பார்த்தீங்கன்னா அந்த சாக்குல பார்த்தீங்கன்னா வாழை மரத்துடைய சருகு கூலம் இது மட்டும் அள்ளி வச்சுருப்போம். அதுக்குள்ளே பாருங்கள் எவ்வளோ ஹைட்டு அந்த பலாப்பழம் எவ்வளோ ஹைட்லேருந்து வந்தது தான் தெரிக்குதுன்னு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா மேலேருந்து கீழே வெட்டி போடுறத நீங்கள் அடிக்கிறது இப்போ நான் கொஞ்சம் தெளிவாக பார்க்கலாம் பாருங்கள். இது வேறு மரத்தில் வெட்டுறோம். அவர் பார்த்துட்டே இருக்காப்புல. கரெக்டாக பார்த்துட்டு இருக்கும்போது அவர் கரெக்டாக அடித்தாதான்,
பார்த்து மேல்கிட்ட தலை கிளையிட்டு வரும்.
கொஞ்சம் மிஸ் ஆனாலும் காய் ரெண்டாக உடஞ்சிரும். கரெக்டாக பாருங்கள், அடிச்சிட்டார். இது மட்டும் அடிக்கணும். அடிக்க தெரியாமல் நம்ம அடிக்கிறோம்னு கண்டிப்பாக அதை அடிக்க முடியாது. ஏன்னா இதுக்கு ட்ரைனிங் வேணும். அதிகமான இது ட்ரைனிங் இருந்தால் தான் இதுங்க. பார்த்தீங்கன்னா இந்த மரத்தில் ரெண்டு பலாப்பழம் கிடக்கு. இதை எப்படி வெட்டுறாருன்னு பாருங்கள். மேலேருந்து கீழே காமிக்கிறேன். இது மொபைலை மேலேருந்து கொண்டுட்டு போய்ட்டு எப்படி கீழே காய் போகுது, எப்படி அடிக்கிறாங்கன்னு காமிக்கிறத தாண்டி கொண்டுட்டு போனது பாருங்கள்.
வா.
இது கொஞ்சம் மிஸ் ஆனால் அவர் தலையிலோட விழ வாய்ப்பு இருக்குது. விழுந்துச்சுன்னா அவ்வளோதான், காய் உடஞ்சிரும். ஆள் என்ன வேணாலும் ஆகலாம். பாருங்கள், இந்த காய் மேலேருந்து கொஞ்சம் மிஸ் ஆகி உடஞ்சது பாருங்கள். ஏன்னா இது வாதில் அடித்து உருண்டு போய் இன்னொரு லைக்கு விழுந்து அந்த காய் எவ்வளோ இதுக்கு தெரிச்சிருக்கு பாருங்கள். இதே இது நம்ம மேலே விழுந்தால் என்ன நிலைமை ஆகும் பாருங்கள். இந்த அளவுக்கு தான் இருக்கும். அதனால் இப்படி நாங்கள் வெட்டுவோம். பலா மரத்துலேருந்து பலா மரத்துலேருந்து நாங்கள் இப்படி தான் வெட்டுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைட்டு. இது வந்து ஒரு எப்படியும் ஐம்பது ஹைடி ஹைட்லேருந்து வந்த பலாப்பழம். Okay, bye.